உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினாறு. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினாறு. Let your light shine before others. Matthew chapter five verse sixteen. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவ சரித்திரத்தில் மிக முக்கியமான பதவி வகித்த புகழ்பெற்ற பெண்களும் உண்டு. அதே நேரத்தில் ஒரு சில வசனங்களில் மட்டுமே பேசப்பட்டு உள்ளத்தின் ஆழத்தில் நல்ல படிப்பினைகளை ஏற்படுத்திவிட்டு சென்ற சகோதரிகளும் உண்டு. தொற்காள் ஒரு பெரிய தீர்க்கதரிசியோ அல்லது இளவரசியோ அல்ல. அவள் அங்கிகளையும் வஸ்திரங்களையும் செய்து அதனால் வந்த ஊதியத்தின் மூலம் கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்தாள். எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியும் என்று அவளது வாழ்க்கை அழகாய் பேசுகிறதல்லவா? உன் கையில் இருக்கிறது என்ன என்று கர்த்தர் கேட்டார். மோசே தன் கோலை காண்பித்தான். தாவீதிடம் கவணும் கற்களும் இருந்தன. சிம்சோனிடம் கழுதை தாடை எலும்பு இருந்தது. ஆனால் தொற்காளிடம் இருந்தது வெறும் ஊசிதான். அது போதும். ஊசியினாலும் தையலினாலும் வந்த வருமானத்தால் நற்கிரியைகளையும் தருமங்களையும் தொற்காள் மிகுதியாக செய்து கொண்டு வந்தாள். கர்த்தர் அதை கண்டார். அவளை கௌரவித்தார். அவள் மரித்தபோது பேதுருவின் மூலம் உயிரோடு எழுப்பி அவளை மகிமையான சாட்சியாக்கினார். கிறிஸ்துவுக்குள் சீஷர்கள் என்று அநேகம் பேர் இருந்தாலும் சீஷி என்று அழைக்கப்பட்டவள் இவள் ஒருத்தியே. அவள் மூலமாய் அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். தேவ ஜனமே, உங்கள் வெளிச்சம் சிறியதாய் இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை செய்யும் போது அவர் உங்களை வல்லமையாக பிரகாசிக்க செய்வார். ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் இருளான ஜனங்களாய் அல்ல, மற்றவர்களுக்கு வெளிச்சம் நிறைந்த ஜனங்களாய் உம் நாமம் மகிமைப்படும்படியாய் ஜீவிக்க உதவி செய்யும். ஆமேன்.